சுமார் 15 வருட ஜெயம் ரவி ஆர்த்தி இவர்களின் திருமண வாழ்க்கை தற்பொழுது முடிவுக்கு வந்துள்ளது. தன்னுடைய மனைவி ஆர்த்தியை விட்டு ஒருமனதாக பிரிவதாக தன்னுடைய அறிக்கை மூலம் உறுதி செய்துள்ளார் ஜெயம் ரவி. இந்த நிலையில் இருவரையும் வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு இவ்வளவு ஒற்றுமையாக இருந்த தம்பதிக்குள் எப்படி பிரிவு ஏற்பட்டது என்கின்ற மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இவர்கள் பிரிவுக்கான காரணம் என்ன என்றும் சினிமா ரசிகர்கள் அலசி ஆராய தொடங்கிவிட்டனர். நடிகர் ஜெயம் ரவி திருமணத்திற்கு பின்பு ஒரு கட்டத்தில் மாமியார் மற்றும் மனைவியின் முழு கட்டுப்பாட்டிற்குள் சென்றுவிட்டார். என்ன செய்ய வேண்டும் என்றாலும் மாமியார் மனைவியை தாண்டி எதுவுமே சுதந்திரமாக செயல்பட முடியாது என்கின்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டார். அந்த வகையில் ஒரு சிறை கைதி போல ஜெயம் ரவி நடத்தப்பட்டதாக விமர்சனம் எழுந்து வருகிறது. இந்த நிலையில் ஜெயம் ரவி தான் நடிக்கும் சக நடிகைகளுடன் எந்த ஒரு கிசுகிசுவிலும் இதுவரை சிக்கியது இல்லை. அந்த வகையில் குறிப்பிட்ட தமிழ் சினிமாவில் ஒழுக்கமான மிக குறைந்த நடிகர்களில் ஜெயம் ரவியும் ஒருவர். இருந்தாலும் சினிமா துறையில் இருக்கும் பிற நடிகர்கள் போன்று தன்னுடைய கணவர் ஜெயம் ரவியும் அப்படிதான் என்கின்ற ஒரு சந்தேக பார்வை அவருடைய மனைவி ஆர்த்திக்கு எப்போதுமே உண்டு என்கிறது சினிமா வட்டாரங்கள். அந்த வகையில் தொடர்ந்து அடிக்கடி கணவனின் நடவடிக்கைகளை தீவிரமாக கண்காணித்து அதிரடியாக சில சோதனைகளையும் செய்துள்ளார் ஆர்த்தி. இது பல நேரங்களில் ஜெயம் ரவிக்கு மிகப்பெரிய உச்சக்கட்ட அவமானத்தையும் ஏற்படுத்தி தந்திருக்கிறது. படப்பிடிப்பில் ஜெயம் ரவி இருக்கும் பொழுது அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும் மேக்கப் மேனிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தன் கணவனின் நடவடிக்கை குறித்து சந்தேகத்துடனேயே விசாரிப்பதாகவும் கூறப்படுகிறது. சில நேரங்களில் அந்த படத்தின் இயக்குனருக்கே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தன்னுடைய கணவன் அங்கே என்ன செய்கிறார் என்று விசாரிப்பாராம். இது ஒரு கட்டத்தில் ஜெயம் ரவி காதுகளுக்கு வந்ததும் அதை தனக்கு ஏற்பட்ட உச்சக்கட்ட அவமானமாக கருதியிருக்கிறார் ஜெயம் ரவி. இருந்தாலும் தன்னுடைய 2 குழந்தைகள் மீது அதிக பாசம் கொண்ட ஜெயம் ரவி தன்னுடைய குழந்தைகளுக்காக மனைவியுடன் சமரசமாக வாழ வேண்டும் என்று அவரின் டார்ச்சர்களை பொறுத்து கொண்டு இருந்துள்ளார். ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய உச்சக்கட்ட அவமானமாக ஜெயம் ரவி வாழ்க்கையில் சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது ஜெயம் ரவி அவுட்டோர் படப்பிடிப்புக்காக சென்ற பொழுது அங்கே ஜெயம் ரவி தங்கியிருந்த ஹோட்டலுக்கு நள்ளிரவில் சுமார் 12 மணி அளவில் சென்று ரூம் கதவை தட்டி ஜெயம் ரவி இருக்கும் ரூமுக்குள் நுழைந்து அதிரடியாக சோதனை மேற்கொண்டிருக்கிறார். அதாவது ஜெயம் ரவியுடன் வேறு ஏதேனும் நடிகைகள் இருக்கின்றார்களா என்று அவர் தங்கியிருந்த ஹோட்டலுக்கே சென்று அவரது அறையில் சோதனை நடத்தியிருக்கிறார். இப்படி தொடர்ந்து தன்னுடைய கணவன் மீது சந்தேகத்துடன் இருப்பது மட்டுமல்லாமல் தொடர்ந்து அவரை அவமானப்படுத்தி கொண்டேவும் இருந்துள்ளார் ஆர்த்தி. ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த ஜெயம் ரவி இதற்கு மேல் தான் அவமானப்பட முடியாது, நான் நல்லவன் என்று ஒவ்வொரு முறையும் நிரூபிக்க முடியாது, அதனால் நிரந்தரமாக மனைவியை விட்டு பிரிந்துவிட வேண்டும் என்று ஜெயம் ரவி முடிவு செய்து தன்னுடைய விவாகரத்தை அறிவித்ததாக சினிமா வட்டாரங்கள் கூறப்படுகிறது.